வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. Sainik School Tiruppur மாவட்டத்தில் உடுமலை தாலுக்காவில் இருக்கிற அமராவதி நகருங்கிற இடத்துல இருக்கிற சைனிக் ஸ்கூலில் வந்து ஒரு சில போஸ்டிங்க்கு வந்து ஆள் எடுக்கிறாங்க. அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், யார் யார் அப்ளை பண்ண முடியும், லாஸ்ட் டேட் என்ன அப்படிங்கிற முழு தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க TRUSTY UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் யாருக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுக்குண்டான அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஃபஸ்ட்டு வேகன்சி பார்த்தீங்கன்னா ஹிந்தி டீச்சர். இதுக்கு வந்து ஒரு வேகன்சி இருக்குது. அதுக்கு வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பாக்ஸில் கொடுத்துருக்குறாங்க. நிறைய டீட்டெயில் ப்ரீஃபாக கொடுத்துருக்குறாங்க. அதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கு ஏஜ் வந்து மினிமம் 21 ஏஜ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். மேக்ஸிமம் 35 ஏஜ் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 25லேருந்து 35 குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பெர் மந்த் சேலரி பார்த்தீங்கன்னா மினிமம் 20,000 சேலரி கொடுக்குறாங்க. ரெண்டாவது போஸ்டிங் பார்த்தீங்கன்னா லோயர் டிவிஷன் கிளர்க்கு. இதுவும் ஒரு வேக்கன்சி தான். இதுக்கு வந்து மினிமம் 10th pass ஆகிருக்கணும். மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ நாள் படிச்சிருக்கலாம். டைப்பிங் ஸ்பீடு கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு மினிமம் 40 வேர்ட்ஸாவது நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கணும். MS Office, MS Word, PowerPoint, Excel இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஏஜ் லிமிட் வந்து மினிமம் 18லேருந்து மேக்ஸிமம் 50 ஏஜுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து ஸ்டார்டிங்கில் 18,000லேருந்து கொடுக்குறாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு டிசம்பர் 9ஆந்தேதி காலையில் 9:30க்கு டேரக்ட் இன்டர்வியூ இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அட்ரஸ்ஸு, திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை தாலுகாவில் அமராவதி நகரில் இருக்கிற சைனிக் ஸ்கூலில் வந்து நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ போகிற மாதிரி இருக்கும். டிசம்பர் 8ஆந்தேதி சாயங்காலம் 5 மணிக்குள்ளே இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இந்த பேஜ்லேயே உங்களுக்கு கிளிக் டு ரிஜிஸ்டர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லைனா ஒவ்வொரு போஸ்டிங்க்கு நேரையும் கீழே பக்கத்தில் வந்து கிளிக் ரிஜிஸ்டர்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணியும் அந்த கூகுள் ஃபார்ம் வர்ற கூகுள் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குண்டான அப்ளிகேஷன் ஃபார்மு இதே பேஜிலே கீழே லாஸ்ட்டில் வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு இன்டர்வியூ போகும்போது அதை ஃபில் பண்ணி கொண்டு போகணும். அதுக்கு முன்னாடி வந்து பேங்க்கில் வந்து நீங்கள் டிடி எடுக்கணும். 200 அமௌண்ட் பே பண்ணி டிடி எடுக்கணும். என்ன பேரில் எடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க, பார்த்துக்கோங்க. இன்டர்வியூ போகும்போது எல்லாமே ஒவ்வொரு காப்பி ஜெராக்ஸ் கொண்டு போயிருங்க. எல்லா ஜெராக்ஸ்லேயுமே உங்களோட சைன் போட்டுக்கோங்க. செலக்ட் ஆகிறவங்களுக்கு ஃப்ரீ அக்காமடேஷன் கொடுத்துருவோம்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஃபுட்டும் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் அதுக்குண்டான கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணிக்கெலாம் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஏதாவது டீட்டெயில் மெயில் பண்ணி கேட்குறதா இருந்தாலும் அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் கம்யூனிகேஷன் பண்ணிக்கலாம். இது அதுக்குண்டான அப்ளிகேஷன் ஃபார்மு. ஃபோட்டோ ஒட்ட வேண்டிய இடத்துல ஃபோட்டோ ஒட்டிட்டு அதில் கிராஸ் சிக்னேச்சர் போட்டுக்கோங்க. அப்புறம் அதில் கேட்டிருக்க டீட்டெயிலெல்லாம் கேபிட்டல் லெட்டரில் அடித்தது இல்லாமல் ஃபில் பண்ணுங்கள். என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணுறீங்க, உங்களோட பேர் என்ன, ஏஜ் என்ன, ஃபாதர் நேம், ஹஸ்பண்ட் நேமு, அப்புறம் ஜெண்ட்ரு மேலாக ஃபீமேலா, இந்த மாதிரி சின்ன சின்ன பேசிக் டீட்டெயில்ஸ் தான் அதில் கேட்டிருப்பாங்க. எல்லாமே கேபிட்டல் ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட குவாலிஃபிகேஷன் எல்லா டீட்டெயிலும் ஃபில் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ் தெரியும், அப்புறம் உங்களோட address, phone number, mail ID, DD வந்து என்ன டேட்டில் எடுத்தீங்க, அதோட ஜெராக்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணி அந்த டீட்டெயில் எல்லாமே அதில் ஃபில் பண்ணணும். ஆதார் கார்டு ஜெராக்ஸ் நீங்கள் அட்டாச் பண்ணணும். அதோட ஆதார் கார்டோட நம்பர் வந்து நீங்கள் இதில் எழுதணும். அப்புறம் சிக்னேச்சருங்கிற இடத்துல உங்களோட சைன் போடணும். எந்த டேட்டில் நீங்கள் போகிறீங்களோ அந்த டேட்டை வந்து அதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. டிசம்பர் 9னா அந்த டேட்டை அதில் எழுதிட்டு ப்ளேஸுங்கிற இடத்துல திருப்பூர் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதுதான் அதுக்குண்டான கூகுள் ஃபார்மு. இந்த கூகுள் ஃபார்மில் வந்து ஸ்டார்டிங்கில் நீங்கள் என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணுறீங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட பேர், ஏஜ், டேட் ஆஃப் பர்த்து, இந்த மாதிரி பேசிக்கான டீட்டெயில்ஸ் தான் நிறையா கேட்டிருப்பாங்க. நிறைய இது செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு சில இது டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 3 ஸ்டேஜ் வந்து நீங்கள் அந்த கூகுள் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இது மட்டும் எப்படி பண்ணுவாங்கிறத டீட்டெயில் இதில் கொடுத்துருக்குறேன், பார்த்துக்கோங்க. கீழே எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்த பேஜ் மூவ் ஆகும். ஃபைனலில் சப்மிட்னு சொல்லி வரும். ஃபைனலாக நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இன்னும் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட TRUSTY UPDATES subscribe பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.